எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்கங்க. சப்பாத்தியில், ப்ரெட்டில், தோசையில் எல்லாமே நம்ம வச்சு சாப்பிடலாம். சும்மாவே ஸ்பூன் போட்டு அள்ளி சாப்பிடலாங்க. டெய்லி காலைல 2 ஸ்பூன், சாயந்தரம் 2 ஸ்பூன் கொடுங்க குழந்தைகளுக்கு, ரொம்ப நல்லது. அட்டகாசமாக இருக்கும். ஹெல்த்தியும் கூடங்க ரொம்ப. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. குழந்தைகளுக்கு வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இன்றைக்கி ஆப்பிள், ஒரு கேரட், ஒரு பீட்ரூட்டுங்க. இதை வச்சு இன்றைக்கி பண்ண போகிறேன். இது கூட பாதாம் முந்திரி போட்டு பண்ண போகிறாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட் வந்து. நீங்கள் ப்ரெட்டில் ஜாம் மாதிரி தடவி கொடுக்கலாம். காலையில் 2 ஸ்பூன், ஈவினிங்கில் 2 ஸ்பூன் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கு, ஆப்பிள் சாப்பிடாத குழந்தைகள்லாம் நிறைய பிள்ளைகள் சாப்பிடாதுங்க அடம் பிடிச்சி. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஜாம் ஸ்வீட் போட்டு பண்ணி கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். ஒரு கேரட்டு, ஒரு ஆப்பிளுங்க, ஒரு பீட்ரூட்டு, அப்புறம் முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு 15 பாதாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி ஹெல்த்தியாட்டு பண்ண போகிறேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் வந்து கேரட்டையும் பீட்ரூட்டையும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா குறை குறைன்னு நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆப்பிள் ஆட் பண்ணணும். ஒரு துளி கூட தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஒரு 5 நிமிஷமாவது ஆகும் அரைப்படாதுக்கு. அரையாது சீக்கிரத்தில் அரைய அரைய நமக்கு தண்ணி விட்டு வரும் ஆப்பிளில், பீட்ரூட்லலாம். அதனால் அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாதாமும் முந்திரியும் வறுத்து எடுத்துக்கலாங்க. கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. நல்லா சூடாகி நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்துக்கிடலாங்க. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதை ஆற விட்டு குறை குறைன்னு பவுட்ரு பண்ணி எடுக்கணும். ரொம்ப மையாக திரிக்கக்கூடாது. கொஞ்சம் குறை குறைப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடணும். இது ஆறட்டும். கடாயில் வந்து 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யுமே அதிகமாக தேவைப்படாது. 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன். லாஸ்ட்டில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணணுங்க. அரைச்ச விழுதை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
குழந்தைகளுக்கு ஒரு மட்டும் செஞ்சு கொடுங்க, அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நெய்யிலே போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கிடலாம். பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள் உள்ள பச்சை வடெல்லாம் போகிறது வரலையும் நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த பச்சை வாடை இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. பச்சை வாடை போயிட்டுனா உங்களுக்கு பீட்ரூட்னே சொல்ல மாட்டாங்க யாரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. நல்லா தண்ணி சுண்டை வத்திருச்சு. நம்ம மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 3 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். நல்லா பச்சை வாடையும் போயிடுச்சு. நம்ம இப்போ இதில் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இனிப்புக்கு தகுந்தபடி வெல்லம் ஆட் பண்ணி விடணுங்க. கேரட்டில், ஆப்பிளில், பீட்ரூட்லாம் இனிப்பு இருக்கும். அதனால் ஒரு 3/4 பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக எடுப்பீங்கன்னா ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. இதே அதிகமாக தான் இருந்துச்சுங்க. 3/4 பவுல் ஆட் பண்ணாலே போதும். ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன். நம்ம வெள்ளை சுகர் போட்டோம்னா தண்ணி நிறைய விட்டு வருங்க. வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா, அது இல்லாட்டி நாட்டு சக்கரை ஆட் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு தண்ணி விட்டு வராது. அதனால் நாட்டு சக்கரை போட்டு பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெள்ளை சுகர் எடுக்கிறதோட பாதாம் முந்திரியை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சுங்க. மூடி வச்சு வேக வச்சாச்சு. இந்த அளவுக்கு சுண்டை வெந்து வரணும். இதில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பாதாம் முந்திரியை ஆட் பண்ணிடலாம். யாருமே பீட்ரூட் கேரட்டில் செஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை உருண்டை பிடிச்சும் கொடுக்கலாம், உருட்டி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு அப்படியும் கொடுக்கலாம். ப்ரெட்டு சப்பாத்தியில் தடவியும் கொடுக்கலாம். லாஸ்ட்டில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணியாச்சு. இந்த நெய்யிலே கொஞ்சம் வேகணுங்க. நம்ம நட்ஸ்லாம் போட்டிருக்கனால டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம வேக விட்டு கிண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஏர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அப்பப்போ தேவைக்கு தகுந்தபடி எடுத்து நம்ம தடவி சாப்பிட்டுக்கலாங்க. ப்ரெட்டில் சப்பாத்திலெல்லாம் ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா பண்ணுங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். காய்கறி சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இதில் நம்ம எதுவுமே ஆட் பண்ணலைங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, ரவை எதுவுமே ஆட் பண்ணலை. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்குங்க. சூப்பராட்டு பண்ணியாச்சுங்க. ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடிங்க. மேலே கொஞ்சம் நட்ஸை வந்து துருவி போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, உங்கள் வீடியோலாம் பார்த்தோம்மா ரொம்ப நல்லா இருந்துச்சு, இதே மாதிரி தொடர்ந்து பண்ணி போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நீங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. எல்லாமே ஹெல்த்தியானது தான் பண்ணி போட்டிருக்காங்க. ப்ரெட்டில் இந்த மாதிரி தடவி கொடுத்தீங்கன்னா, இதுக்கு மேலே ஒரு ப்ரெட் வச்சு கொடுத்தீங்கன்னா வேண்டானே சொல்ல மாட்டாங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. லஞ்சு பாக்ஸ் கொண்டு போகும்போது ஸ்நாக்ஸுக்கு இதை வச்சு கொடுத்து விடுங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.